King of land channel நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் vaathu valarppu, அதாவது meichal murai வந்து எப்படி வந்து vaathu வளர்க்கலாம், அதன் மூலம் நல்ல வருமானம் எப்படி வந்து ஈட்ட முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். தஞ்சாவூர், அதுபோல் திருவாரூர், புதுக்கோட்டை, மாயவரம், கும்பகோணம் இது போன்ற பகுதிகளில் அறுவடையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், நெல் அறுவடையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருமளவில் வந்து நம்ம அந்த vaathu வந்து வளர்க்கக்கூடியதை நம்ம வந்து பார்க்கலாம். பட்டியெல்லாம் அமைத்து ஆயிரக்கணக்கான வாத்துகளை வந்து அந்த வயல்வெளிகளில் விட்டு வந்து வளர்ப்பாங்க. அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் நீங்கள் இந்த பகுதிகளில் வந்தீங்கன்னா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து vaathu இறைச்சியும் நல்லா போயிட்டுருக்கு, நல்ல மூமெண்ட் இருக்குது. அதுபோல் vaathu முட்டையும் ரொம்ப அளவில், ரொம்ப அதிக அளவில் வந்து கேரளா மக்கள் வந்து விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. சந்தை வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா vaathu இறைச்சியை விட அந்த முட்டைக்கான சந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தமிழகத்தில் வந்து அந்த பழக்கம், அதாவது இந்த vaathu வளர்க்கக்கூடிய பழக்கம் வந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. வாத்துகளை வந்து நோய் தாக்கம் வந்து பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ அதனால் ரொம்ப நல்லா பண்ணலாம். அதுபோல் இதுக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இதுக்கான தண்ணீர் ஆகட்டும், தீவனமாகட்டும், மற்ற எல்லாமே வந்து புழு பூச்சிகள் எல்லாத்தையும் உண்டு வயல்வெளிகளில் சீக்கிரமாகவே அதிகபட்சமாக ஒரு மூன்று மாதத்துலேயே நல்ல ஒரு எடை, ஒரு கிலோ ஒன்றேகால் கிலோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் மினிமம் வந்து ஒரு ஆயிரம் குஞ்சுகளாவது இருக்கணும். அதிகபட்சமாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் குஞ்சுகள் வந்து வாங்கிட்டு வந்து மீன்களுக்கான வலை, கோழி வலையெல்லாம் சொல்லுவாங்க, அந்த வலை ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அந்த வலையை நம்ம வயல்வெளியில் கட்டி அதில் விட்டோம்னாவே போதும், அதை அங்கேயே சாப்பிட்டு வெகு விரைவாக வளர்ந்து நமக்கு வந்து நல்ல எடையுடன் கூடிய வாத்துகள் வந்து கிடச்சிரும். மூன்று மாதத்துலேயே நமக்கு வந்து கிடச்சிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா vaathu, கேரளா vaathu, அது இல்லாமல் நம்ம நாட்டு vaathu, குளத்து வாத்துன்னெலாம் இருக்குது. இது ஆந்திரா வாத்துங்கிறது கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கிங்களேன், ஒரு எழுநூறு எட்நூறு கிராம் தான் வரும். கேரளா வாத்துங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ ரேஞ்சுக்கு வரக்கூடியதாக இருக்குது. நாட்டு vaathu அதை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு ஒரு கிலோ ஒன்றேகால் கிலோவில் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வாத்தும் கேரளா வாத்தும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், எடையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுபோல் ஆந்திரா வாத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலும்புகளாக இருக்கும், கறி வந்து குறைந்து எலும்புகளாக காணப்படும். முட்டைகளும் வந்து பார்த்திங்கன்னா சைஸு வந்து கேரளா வாத்தெல்லாம் ரொம்ப பெருசாக வைக்கும், இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸில் வைக்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல் வந்து முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதாவது இப்போ ஒரு ஆயிரம் குஞ்சுகள் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு முட்டைகள் வந்து ஒரு நாளைக்கு கிடைக்கும்னு வச்சுக்கிங்களேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து முட்டையை வந்து எடுக்க முடியும். இது வந்து நிலம் இல்லாதவங்க கூட பண்ணலாம். நிலம் இருக்கணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலை வந்து மிக சிறப்பாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இது ஒன்லி அந்த குஞ்சுகள், அந்த சிக்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வரணும். சிக்ஸ் வந்து க மிக குறைந்த விலையிலேயே ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சிலேயே வந்து நமக்கு வந்து ஒன் டே சிக்ஸ் வந்து கிடைக்கும். அதிகப்படியான எண்ணிக்கையில் வந்து நம்ம வாங்கணும் அதுக்கு, ஓகேங்களா? அதாவது ஒரு ஐயாயிரம் குஞ்சு பத்தாயிரம் குஞ்சு இப்படி வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு ரேஞ்சிலேயே நமக்கு அந்த குஞ்சுகள் வந்து கிடைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதிகளில் இருக்குது. அதுபோல் ஆந்திரா பகுதிகளையும் இந்தக்கான குஞ்சுகள் வந்து நிறையவே கிடைக்கிது. இந்த குஞ்சுகளை வந்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து வளர்க்கும்போது நமக்கான உற்பத்தி செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபாலேருந்து எண்பது ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். ஸோ நம்ம வந்து இதை வந்து டபுளாக நம்ம விற்க முடியும். ஒரு நூற்றி அறுபது ரூபாலேருந்து நூற்றி எழுபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து ஹோல்சேலாகவே நம்ம வந்து கொடுக்கலாம். அந்த பையர்கிட்ட வந்து நம்ம வந்து சேல் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எடை கணக்குங்கிறத விட இதில் வந்து வாத்தினுடைய கணக்கை பொறுத்து தான் இருக்குது. எத்தனை எண்ணிக்கையில் வந்து வாத்துகள் இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து ஒரு பீஸுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ரேட்டு போடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த வாத்துக்கறி ஸ்பெஷலாக வந்து எல்லா சிக்கன் மட்டன் ஸ்டால்லையும் வந்து பார்த்திங்கன்னா வாத்துகளையும் வந்து விற்பனை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் இப்போ நல்ல ஒரு மூமெண்ட்டில் தான் இருக்குது. அதுபோல் மா vaathu முட்டையும் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. இதற்கான வரவேற்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு காலம் மூன்று மாதங்கள் தான். மூன்று மாதத்துலேயே நமக்கு வந்து ஒரு நல்ல எடையுடன் கூடிய வாத்துகள் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த முட்டை அப்படின்னு பார்த்திங்கன்னா முட்டை வைக்கிறதுக்கு ஒரு ஐந்துலேருந்து ஆறு மாதங்கள் ஆகிடும். ஸோ ஆறு மாதங்களான அந்த வாத்துகள் வந்து நமக்கு வந்து முட்டைகள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு முட்டைக்கு தேவைன்னா நம்ம வச்சுருந்து அதை வந்து நம்ம முட்டைகள் வந்து எடுக்கலாம். ஸோ முட்டைகள் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வந்து இருக்கக்கூடிய வாத்துகளில் நமக்கு வந்து முட்டைகள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் தீவனங்கள்லாம் தேவையில்லை. நம்ம நார்மலாக வந்து அரு அடிஷ்னலாக நம்ம என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அரிசி, மக்காச்சோளம், தீவனங்கள்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப வேகமாகவே வளர்ந்து ஒரு நல்ல தரமான வாத்துகள் வந்து கிடச்சிரும். இதற்கான நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து நோய் தாக்கங்கள் வந்து பெரிதாக எதுவும் இருக்காது. அடுத்து வந்து இந்த வாத்துகள் வந்து மெயினாக வந்து தண்ணி, நம்ம வளர்க்குறதுக்கு வந்து தண்ணி தேவை. நம்ம வளர்க்குறோம் வீட்டில் புறக்கடையில் வளர்த்தாலும் நமக்கு அதுக்கான ஒரு சின்ன ஒரு தண்ணீர் தொட்டி வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது அதுக்கான ஒரு தகவமைப்போட நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு தொழிலாக அறுவடை முடிந்த பின்னர் வந்து இது போன்ற டெல்டா மாவட்டங்களில் நம்ம வந்து இந்த வாத்துகளை வந்து வளர்த்தி நம்ம வந்து ஒரு நல்ல வருமானம் வந்து இந்த தொழில் மூலமாக கண்டிப்பாக ஈட்ட முடியும். ஸோ இதில் வந்து நஷ்டமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த தொழிலில் நஷ்டமே இல்லாத ஒரு தொழில் தான் வந்து vaathu valarppu. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து விற்பனை வந்து ரொம்ப சுலபம். நிறைய பேர் வந்து ஆந்திராவில் கூடிய பையர் ஆகட்டும், இல்லை தமிழ்நாட்டில் கூடிய பையர் ஆகட்டும், அவங்களே நேரடியாகவே வந்து நமது நம்ம மேய்க்கக்கூடிய நமது மேய்ச்சல் நிலங்களுக்கே வந்து அவர்கள் வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மூன்று மாதங்கள்லேயே ஒரு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலாக இந்த vaathu valarppu இருக்குது. மேய்ச்சல் முறையில் இந்த vaathu வளர்ப்பை வந்து செலவினங்கள் வந்து ரொம்ப குறைத்து நம்ம வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். இதற்கான செலவினங்கள் மிக குறைவாக இருப்பதால் கண்டிப்பாக இந்த தொழிலை வந்து செய்யலாம். நன்றி, வணக்கம்.